அல்லாஹ்வின் அருளை அறியாத ஆன்மா அவனியில் ஏதுமில்லை. அல்லாஹ்வின் அருளை அறியாத ஆன்மா அவனியில் ஏதுமில்லை. பொய்யான உலகை மெய்யாக எண்ணி வாழ்கின்ற மனிதா உய்வில்லை. அல்லாஹ்வின் அருளை அறியாத ஆன்மா அவனியில் ஏதுமில்லை. கல்பின் ஒளி தீனின் ஒளி கபரின் ஒளி கடமை ஒளி கடமைகளில் நிறைவை தரும் மார்க்கம் இஸ்லாம். கல்பின் ஒளி தீனின் ஒளி கபரின் ஒளி கடமை ஒளி கடமைகளில் நிறைவை தரும் மார்க்கம் இஸ்லாம். கண்ணின் மணியும் மணியின் ஒளியும் மண்ணும் மலையும் விண்ணும் நிலவும் வித்தில் வரும் விருட்சம் தரும் நிழல்களும் அல்லாவே உன்னின் ஆணைகள் ஏற்று அசைந்தாடும் அருமை அறிவோ முன் பெருமை. அல்லாஹ் ஒருவன் அவனோ அரூபன். அல்லாவின் அருளை அறியாத ஆன்மா அவனியில் ஏதுமில்லை. பொய்யான உலகை மெய்யாக எண்ணி வாழ்கின்ற மனிதா உய்வில்லை. அல்லாவின் அருளை அறியாத ஆன்மா அவனியில் ஏதுமில்லை. உதவிகளை நாடி தினம் பதவிகளை தேடி மனம் உழலும் என் உள்ளத்தினை காண்போன் அல்லாஹ். உதவிகளை நாடி தினம் பதவிகளை தேடி மனம் உழலும் என் உள்ளத்தினை காண்போன் அல்லாஹ். உணர்வும் பெறவே உயர்வும் பெறவே இம்மை மறுமை நன்மை பெறவே அருளோன் நீ அன்போன் நீ அருள்வாய் அல்லாஹ். அல்லாவே நீதான் அகிலங்கள் படைத்தாய், அவையாவுக்கெல்லாம் அழிவையும் அமைத்தாய். அழியோன் நீயே நிலையோன் நீயே. அல்லாவின் அருளை அறியாத ஆன்மா அவனியில் ஏதுமில்லை. பொய்யான உலகை மெய்யாக எண்ணி வாழ்கின்ற மனிதா உய்வில்லை. அல்லாவின் அருளை அறியாத ஆன்மா அவனியில் ஏதுமில்லை. அவனியில் ஏதுமில்லை.